அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, ஹதரத் அபி யசீதுல் குர்துபி ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு நிகழ்வை சொல்லுவார்கள். எழுபதாயிரம் முறை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று எவர் ஓதி கொள்வாரோ அவரை நரகிலிருந்து பாதுகாக்கப்படும், அவர் நரகிலிருந்தால் நரகத்திலிருந்து அவருக்கு விடுதலை கொடுக்கப்படும் என்ற ஹதீஸை நான் கேட்டதிலிருந்து எழுபதாயிரம் முறை கலிமாக்களை உச்சாடனம் செய்து செய்து நான் எனக்காக சேமித்து வைத்து கொண்டேன். பிறகு என் பெற்றோருக்காக ஓதி ஹதியா செய்தேன், என் உறவுகளுக்காக ஓதி நான் ஹதியா செய்தேன். இவ்வாறான சூழலில் எங்களது இல்லத்தில் ஒரு வாலிபர், ஒரு இளைஞர் ஒருவர் இருந்தார். அவர் எப்படிப்பட்டவர் என்றால், அவருடைய கண்களுக்கு சொர்க்கமும் நரகமும் திறந்து காட்டப்படுகிறது என்றும், அந்த சொர்க்க நரகத்தில் யார் யாரெல்லாம் இருக்கிறார் என்ற தகவலெல்லாம் அவருக்கு தெரிகிறது, அதையெல்லாம் அவர் சொல்கிறார் என்றெல்லாம் உள்ள இந்த விஷயங்கள் ஊருக்குள் பிரபல்யமாக பேசப்பட்டது. எனவே மக்கள் யாவரும் அவர் மீது மிகுந்த மரியாதை கொண்டிருந்தனர். ஒரு நாள் அந்த வாலிபனுக்கும் எனக்கும் ஓரிடத்திலிருந்து விருந்து அழைப்பு வந்தது. அழைத்த இல்லத்துக்கு சென்றோம், விருந்துண்டோம். விருந்துண்டு முடித்ததற்கு பிறகு அந்த இளைஞன் ஓ வென்று கதறி அழுதார். என்னை பார்த்து சொன்னார், என் சிறிய தந்தையே, என் தாயார் நரகத்தில் வெந்து கொண்டிருக்கிறார், என் தாயார் நரகத்திலே துன்புறுத்தப்படுகிறார், என் நரகத்திலே அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார் என்று கதறியவாறு அழுதவாறு என்னிடத்தில் சொன்னார். உடனே நான் என்னுடைய மனதுக்குள் ரப்பிடத்திலே துஆ செய்தேன். யா அல்லாஹ், நான் எனக்காக வேண்டி எழுபதாயிரம் முறை கலிமாக்களை ஓதி வைத்திருக்கிறேன் அல்லவா, அந்த கலிமாவின் நன்மையை, அந்த எழுபதாயிரம் முறை ஓதிய அந்த நன்மையை இதோ இந்த வாலிபரின் தாயார் நரகத்தில் வேதனை செய்யப்படுவதாக இவன் சொல்கிறான், அந்த தாயாருக்காக நான் அந்த எழுபதாயிரம் கலிமாவை ஹதியா செய்கிறேன். யா அல்லாஹ், அவரை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்திடுவாயாக என்று நான் மனதுக்குள் இவ்வாறு துஆ செய்து ஹதியா செய்து கொண்டேன். என்ன பேராச்சரியம் பாருங்கள்! அடுத்த கணம் அந்த இளைஞன் என்னை புன்முறுவலோடு பார்த்தான். பார்த்து, சிறிய தந்தையே, இதோ என் அன்னை நரகத்தை விட்டும் விடுதலையாகிவிட்டார் என்று மகிழ்வு பொங்க பொங்கச் சொல்லி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லி ரப்புக்கும் நன்றி செலுத்தினான். அதன் பிறகு அந்த ஹதீஸ் பற்றிய நம்பிக்கை எனக்கு அதிகமானது, அழுத்தமானது. அந்த இளைஞன் மீது எனக்கிருந்த சிறிதளவு ஐயமும் நீங்கியது என்று அது ஞானவான் குறிப்பிடுகிறார்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, கலிமாவை எழுபதாயிரம் முறை, அதாவது ல இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த திருக்கலிமாவை எழுபதாயிரம் முறை ஓதிக்கொண்டால் நபி அவர்கள் சொல்லுவார்கள், நரகத்திலிருந்து அவர் விடுதலையாக்கப்படுவார், அதாவது நரகத்திலிருந்து அவர் பாதுகாக்கப்படுவார் என்றார்கள்.
எனவே ஒவ்வொருவரும் எழுபதாயிரம் முறை ஓதி வைத்துக் கொள்ளுங்கள். நம் உறவுகளுக்காக, மறைந்த நம்முடைய பெற்றோர்களுக்காக எழுபதாயிரம் முறை இந்த கலிமாவை ஓதி நாம் ஹதியா செய்யும் பொழுது நரகிலிருந்து அவர்கள் பாதுகாக்கப்பட்டு சொர்க்கம் செல்வதற்கு அது காரணமாகிவிடும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படியே ஆக்கியருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.